tnpsc படிக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, எல்லோரும் பார்த்துருப்பீங்க. வேக்கன்சி வந்து 3935 வேக்கன்சி, ஒரு அதிகபட்சமான வேக்கன்சி tnpsc group 4 வரலாற்றில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்டா இருக்கிற டென்ஷனில் நீ வேறு அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கும் அப்படி தான் இருக்குது, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது வேக்கன்சி கம்மியாக இருக்கிறத பார்த்தா. சரி, வேக்கன்சி கம்மியாக இருக்குது, ஏதாவது மனசு ஆறுதலாக எவனாவது வீடியோ போட்டுருப்போம் போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அவங்க வேறு உங்களுக்கு தேவை ஒரு வேக்கன்சி, அந்த ஒரு வேக்கன்சிக்கு படிங்க அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல வார்த்தைகளாக வாயில் வருது. இருந்தாலும் அந்த மனக்குமுறல்களை அடக்கிட்டு கமெண்ட்டில் எதுவும் சொல்லாமல் திட்டாமல் வந்தாச்சு. என்ன பண்ணுறது, உண்மையாகவே வந்து நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி தான். ஆனால் வந்து ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. எந்த அளவுக்கு வேக்கன்சி அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த ஜாப் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்கும். எல்லாருமே ஒரே லெவலில் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே ஒரே சுச்சுவேஷனில் வந்து படிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. என்னை மாரி கொஞ்சம் சுமாராக படிக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த கடைசி கட்ட வேலைக்காவது போகலாம். வேக்கன்சி அதிகமாக இருக்கும்போது அந்த கடைசி கட்ட வேலைக்காவது போக முடியும். ஆனால் வந்து இப்போ ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வந்து அந்த டாப் டயரில் இருக்கிறவங்க மட்டும்தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வீட்டில் இருந்து படிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி, அதாவது வீட்டில் இருந்து படிக்கிறவங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி வேலைக்கு போய்ட்டு படிக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வேக்கன்சி கம்மியாக இருக்குது. பொதுவாக வழக்கமாக வந்து 6,000 to 7,000 vacancy வரும். எண்டில் பார்த்தீங்கன்னா 10 to 12 வரைக்கும் போயிருக்கு. ஒரு டைம் வந்து 14,000 கூட போயிருக்கு, 2019 நினைக்கிறேன், அப்போ வந்து போயிருக்கு. ஆனால் இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டாக 4,000 இருக்குது. இதை வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகலான்னா ஒரு 6,000 to 7,000 increase ஆகலாம், அதுக்கு மேலேயும் போகலாம், யாருக்கு தெரியும். ஆனால் வந்து மினிமமாக வந்து அட்லீஸ்ட் ஒரு 6,000 கிட்டே வரலாம், 6,000 வரலாம். இதை நினச்சி சரி இதை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன். கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து இதை நினச்சி வருத்தப்பட்டுகிட்டே இருந்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரி, வந்தது வந்துச்சு, இருக்கிறது இருக்குது, நம்மளால் முடிஞ்சது என்ன, நமக்கு தெரிஞ்சது என்ன, படிக்கிறது. சரி படிப்போம், டைப்பு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா டைப் எக்ஸாம் முடிஞ்சு சர்டிஃபிகேட் வரதுக்கு முன்னாடியே வந்து எக்ஸாம் வச்சுட்டாங்க. சரி, வழக்கமாக எப்போதுமே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் எக்ஸாம் வைப்பாங்க. ஆனால் வந்து முன்னாடியே இப்போ வச்சுட்டதுனால நான் அதை பிளான் பண்ணி தான் டைப் எக்ஸாம் முடிச்சுட்டு அப்படியே எக்ஸாம் போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த சர்டிஃபிகேட் வரதுக்கு முன்னாடியே எக்ஸாம் வந்துருச்சு. சரி ஓகே பரவாயில்ல. இனிமேல் வந்து இன்னும் ஒரு 60 டேஸ் இருக்கா? 60 டேஸில் வந்து நம்மளால் எந்த அளவுக்கு இது வரைக்கும் 100% படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இப்போ 200% படிங்க. Full and full hard work பண்ணுங்கள். எப்படியாவது வேலைக்கு போயிடணும், கஷ்டப்பட்டு இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து கிராக் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு படிங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், மைண்ட் செட் லெவலில் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். அது எனக்குமே புரியுது. அது வந்து நம்ம அந்த வருத்தப்படுற நேரத்தில் வந்து நம்மளை தாண்டி 2 பேர் போயிடக்கூடாது. நம்ம அந்த ஃபீல் பண்ணுற டைமை படிச்சுக்கிட்டே ஃபீல் பண்ணுவோம். சரி ஓகே, வேறு வழி இல்லை, படிச்சுக்கிட்டே ஃபீல் பண்ணுவோம்.
என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆனாலும் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்து படிச்சுக்கலாம். ஆனால் அவங்களோட முழு உழைப்பு கொடுங்க. சப்போஸ் நான் நெகட்டிவாக சொல்லணும்னு நினைக்க வேணாம். சப்போஸ் ரிசல்ட் வந்து பேடாக வந்தாலும் நான் என்னோடய மனசுக்கு வந்து நான் 100% இல்லை 150%, 200% வந்து நான் எஃபோர்ட் போட்டு நான் படித்தேன் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம வந்து ஸ்டேட் ரேங்கே எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நிறைய பேர் வீட்டு சுச்சுவேஷன் அதுக்கு ஒத்துழைக்காது. இருந்தாலுமே வந்து நம்ம இந்த டைம் வந்து இப்போ படிக்கும் போதே ஒரு ஸ்ட்ராங்காக நம்ம படிச்சிட்டதுனால வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம பார்ட் டைமாக படித்தா கூட நம்மளால் நல்லாவே படிக்க முடியும். அதெல்லாம் நம்ம எக்ஸாம் முடிஞ்சு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து இதில் கொடுக்குற உழைப்பில் மட்டும்தான் இருக்கணும். இதில் வந்து 200% நீங்கள் வந்து உங்கள் எஃபோர்ட்டை போட்டு படித்து உங்கள் டிஸ்ட்ராக்ஷன்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு நீங்கள் எஃபோர்ட் போட்டு நல்லா படிங்க. அப்புறம் வந்து இது மட்டும் போதும்னு நினைக்கிறேன். நீங்கள் எதுவும் போட்டு வருத்தப்படாதீங்க. வருத்தப்படாதீங்கன்னு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து உள்ளுக்குள்ளே அந்த வருத்தம் இருக்க தான் செய்யும். ஒரு ஓரமாக வருத்தப்பட்டுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் வருத்தப்பட்டுக்கோங்க. மற்ற நேரம்லாம் நல்லா படிங்க. ஒரு வருத்தம் ஓரமாக இருந்தாலுமே நல்லா படிக்கிறத வந்து விட்டுறாதீங்க. சரி, ஓகே, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். வருத்தப்பட்டுக்கிட்டே படிங்க, அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு தவ வாழ்க்கை மாதிரி படிங்க. ஓகே, இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். உங்களோட மைண்ட் செட் என்னோடய மைண்ட் செட்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நானுமே வருத்தத்தில் தான் இருக்கேன். ஆனாலுமே நான் படிக்க போகிறத விட போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு நாள் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு நாளையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக படிப்பேன். அப்படி இல்லைனா உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் எந்த ஒர்க்கும் இல்லைன்னா ஈவினிங்கே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா படிங்க. All the best. கண்டிப்பாக நம்மளால் முடியும்.